யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் ரிச்மண்ட் ஹில் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பவானி அம்மாள் சண்முகநாதன் அவர்கள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பு பரமசாமி சிவகாம சுந்தரி தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தம்பியையா இளைய தம்பி பொன்னம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சண்முகநாதன் தம்பியையா அவர்களின் அன்பு மனைவியும், தனுஷியா ருத்ரானந்தா, எழில்குமரன், செந்தூரன் சோபி ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்றவர்களான சொர்ணாம்பாள் நவரட்னம், ராஜகுமாரி, கருணாகரன், தனலட்சுமி, சாம் குணதாசன் மற்றும் புவனேஸ்வரி வரதராஜன், சரோஜினி தேவி, நந்தசேனா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான கனகேஸ்வரி சோமசுந்தரம், ரத்னேஸ்வரி சோமசுந்தரம், பரமேஸ்வரி தவயோகராஜா, பத்மநாதன் யோகராஜா, பத்மா திருநீலகண்டர் மற்றும் கமலா யோகநாதன், காலம் சென்ற நவரத்னம், பிரேமராணி கருணானந்தன், காலம் சென்றவர்களான சாம் குணநாதன், வரதராஜன், நந்தசேனா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ருத்ரானந்தா, மைத்ரி ஆகியோரின் அன்பு மாமியாரும், மாதங்கி, மானசன், மதுரன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.